செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சற்பெருவார்க்கும் பீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானூரும் ஆணை முகத்தோனே ஆதலால் கூப்பும் பிரதம் கை வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. அனைவருக்கும் வணக்கம். நம்ம நிறையா பேர் செல்வம் சேரணும் செல்வம் சேரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்மளுக்குள்ளே இருந்துட்டு இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு விஷயத்தை மதித்தோம் அப்படின்னு சொன்னால் தானாகவே அது நமக்கு வரும். எதையும் தேடி நம்ம ஓட வேண்டாம், தானாகவே நம்மக்கிட்ட வரும். Because ஒரு மேக்னெட்டை வச்சோம் அப்படின்னு சொன்னால் இரும்பு தானாக எப்படி ஒட்டுகிறதோ அதே போன்று நம்மளுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு தேவையான விஷயங்களே இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துரும். அதுதான் உண்மையும் கூட. அதனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு யோகா ஆசிரியர் என்கிட்ட சொன்னார், கிட்டத்தட்ட பார்த்துட்டிங்கன்னா அவர் ஒரு 8 வருஷம் 7 வருஷம் ஒரே ஃபோனை யூஸ் பண்ணுவார். நான் கேட்டேன், சார் அப்படியே வாங்கின புதுசு மாதிரியே வச்சுருக்கீங்களே அப்படின்னு சொன்னா அவர் சொல்லுவார், எனக்கு ஃபோன்னா ரொம்ப பிடிக்கும். ஏங்க ஃபோன்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்கும்போது, பாருங்கள், முந்தியெல்லாம் ஒரு விஷயத்தை சொல்லணும்னா இங்கேருந்து அவ்வளோ தூரம் போகணும், இல்லை டெலிகிராம் போடணும், லெட்டர் போடணும், உங்களுக்கு தெரியுமோ இல்லையோ, நான் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். இந்த ஃபோன் வந்த உடனே இருந்த இடத்துலேருந்து யூஎஸ் பேசுகிறேன், இருந்த இடத்துலேருந்து பல விஷயங்கள் பண்ணுறேன். சில பேர் பார்த்தீங்கன்னா இதில் சம்பாதிக்கிறதுக்காக பயன்படுத்துகிறாங்க இல்லையா? இந்த மாதிரி நிறையா இந்த ஃபோன் அப்படிங்கிறது நவீனமான இந்த தொழில்நுட்பத்தில் வந்த இந்த அற்புதமான விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு சொன்னார். அப்போ அவர் அதை மதிக்கிறார், அதுக்கு தகுந்தாப்புல அது ரொம்ப அழகாக வச்சுக்கிறார். அவருக்கு பாசிட்டிவான செய்திகள் வந்துட்டே இருக்கு, நம்ம உட்காந்து பார்க்கும்போதே தெரியுது. அந்த மாதிரி நீங்கள் ஒரு விஷயத்தை நோக்கி மதிக்கும் பொழுது தானாகவே அது நமக்கு இந்த பிரபஞ்சம் தருகிறது. இதுதான் பிரபஞ்சத்துடைய விதி. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அநேகமாக சில பேர் பணமாக பயன்படுத்துவீங்க, சில பேர் பார்த்துட்டிங்கன்னா வாலெட் வந்து பயன்படுத்துவீங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் மகாலட்சுமி படம் இருந்ததுன்னா மகாலட்சுமி படத்துக்கிட்ட இரவை கொண்டு வந்து வைத்துக்கொண்டு காலையில் எடுக்கும் பொழுது மகாலட்சுமி நமகான்னு சொல்லி எடுத்து வைங்க. அதே போன்று நிறைய பேர் பணத்தை மடித்து வைப்பார்கள். மடித்து வைக்காமல் அந்த நீளமாக அந்த பணத்தை வைத்து பாருங்க. இந்த பணத்தை தேடி ஓடுறதை விட பணம் நம்மக்கிட்ட கிடைக்கும். அந்த ஆக்கர்ஷணத்தில் மனசில் செலுத்துங்க, உங்களுடைய தேவைகளை மனசில் போடுங்க, நிச்சயம் அந்த காரியம் வெற்றியாகும். மீண்டும் சந்திப்போம் ஒரு அற்புதமான விஷயத்தோடு நாளை. நன்றி, வணக்கம்.